பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து மேட் ஃபினிஷிங் செக்குடு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து யூவி மெட்டல் ரோல். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாண்டட் கேட்டுருந்தீங்க, இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் காப்பர்லேயே வந்து ரிபிள் கோல்டு, ரிபிள் கோல்டு சொல்லுவாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ். இதில் வந்து கோல்டு இருக்குது நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ரோஸ் கோல்டு இருக்குது. இதுலேயே சாக்லேட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன். இந்த சாக்லேட் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே இருக்காது. அந்த கலர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இதோட ஃபீலிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மேட் ஃபினிஷிங்கில் அவ்வளோ அருமையாக இருக்குது. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி பக்கத்தில் இந்த பார்த்தீங்கன்னா லேயர்ஸ் எல்லாமே பாருங்க, ரொம்ப சூப்பரான ஃபீல்ஸ். இதெல்லாமே வந்து ஒரு இன்டீரியர் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீடு இருக்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் டிசைன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விட்டுருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பது அடி ஹைட்டு, நாலு அடி வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வரும். மொத்தம் முப்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகும். இந்த ரோல் ஒரு செல்ஃப் அடசிவ் ஸ்டிக்கர் டைப் உங்களுக்கு வந்து லே பண்ணிக்கலாம். இதோட அடசிவ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே கிரிப்பாக இருக்கும், அவ்வளோ கிரிப்னஸ் இருக்கும். ஸோ நீடு இருக்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்க. Thank you.